Pandian store சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். கடைக்கு போன பாண்டியனும் கடை கணக்கு வழக்கெல்லாம் பார்க்கும்போது அவருக்கு ரொம்பவே கோவம் வருது. கடையில் இத்தனை பேர் இருக்கும்போது 1000 ரூபா காணாமல் போயிருக்கு. அக்கௌண்ட்டை நான் சரிவர பார்க்காமே விட்ட போயிட்டு 10,000 ரூபா காணாமல் போயிருக்கு. வீட்டில் யார் என்ன ஏதுன்னு விசாரிச்சா யாரும் உண்மையை ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. என்ன செய்யன்னு தெரியல அப்படின்னு யோசிக்கும்போது உடனே அங்கே வந்த சித்தப்பாவும், என்ன பாண்டியா எதை பற்றி யோசிக்கிறேன்னு கேட்க நடந்த விஷயத்த சித்தப்பா கிட்ட சொல்கிறாங்க. சித்தப்பா நீங்களும் கடையில் தானே இருக்கீங்க, கடை கல்லால இருந்து யார் சித்தப்பா 1000 ரூபா பணத்தை எடுத்திருப்பா? எனக்கு ரொம்பவே குழப்பமா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பணம் போனால் போதுன்னு விட்டாலும் அக்கௌண்ட்லேருந்து எனக்கு தெரியாமல் 1000 ரூபா பணத்தை வந்து எடுத்திருக்காங்க. இது எனக்கு தெரிஞ்சு இந்த கதிர் தான் ஏதாவது செஞ்சுருக்கான் போல. ஆனால் அவன்கிட்ட கேள்வி கேட்டால் அவன் அமைதியாக இருக்கான். அவனுக்கு பதிலாக இந்த ராஜி பொண்ணு வேற ரொம்ப கோவப்பட்டுட்டு இருக்கு. என்ன செய்யனே தெரியல அப்படின்னு சொல்றாரு பாண்டியன். அதுக்கு உடனே சித்தப்பாவும், என்ன பாண்டியா நீ உன் பையன் கதிரையே நீ சந்தேகப்படுறதா? நீ சந்தேகப்பட போய் தானே ராஜி கோவத்தில் ஏதாவது பேசியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நீ அவனை போய் இப்படி பேசுறதுலாம் ரொம்ப தப்பு. உன்கிட்ட பணமே வாங்கக்கூடாதுன்னு கதிர் படிக்கிறது மட்டும் இல்லாமல் பார்ட் டைம் வேலைக்கு போய் சம்பாத்தியம் பண்ணிட்டு இருக்கான். வீட்டு செலவுக்கே அவன் 1000 ரூபா 10,000 ரூபா பணம் தரேன்னு சொல்லியிருந்தப்ப உன்கிட்டருந்து எதுக்கு அவன் பணத்தெல்லாம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அப்போதான் உடனே பாண்டியன் யோசிக்கிறாரு, ஒருவேளை வீட்டு செலவுக்கு நான் 10,000 ரூபா பணம் கேட்க போயிட்டு அதை கொடுக்க முடியலன்னு உடனே என் அக்கௌண்ட்லேருந்து பணத்தை எடுத்திருப்பானோ இந்த கதிர் அப்படின்னு யோசிக்கிறாரு பாண்டியன். இங்கே சித்தப்பா எவ்வளவோ பாண்டியனை சமாதானப்படுத்த பார்த்தாலும் உடனே இங்கே பாண்டியன் சொல்கிறாரு, விடுங்க சித்தப்பா, நீங்கள் கடையில் போய் வேலையை பாருங்கள், இதை அப்படியே விட்டால் சரிப்பட்டு வராது. இப்போ 10,000 ரூபா பணம் காணும். அதுக்கப்புறம் இதை பற்றி நான் விசாரிக்காமல் விட்டேன்னா மேற்கொண்டு இந்த கதிர் ரொம்ப தைரியத்தில் அடிக்கடி இப்படி செய்ய ஆரம்பிச்சிருவான். இன்றைக்கி வரட்டும் அந்த கதிர்கிட்ட என்ன ஏதுன்னு விசாரித்து யார் இந்த பணத்தை எடுத்தாங்கன்னு கண்டிப்பாக கண்டுபிடிச்சே ஆகணும்னு பாண்டியன் கடையில் ரொம்பவே கோவமாக இருக்காரு. அங்கே வந்த செந்தில் பழனின்னு எல்லாருமே பாண்டியன் ரொம்ப கோவமாக இருக்கிறத பார்த்துட்டு செந்தில் மெதுவாக பழனிக்கிட்ட சொல்கிறாரு, அப்பாவுக்கு கதிர் மேலே இருக்கிற சந்தேகம் குறையவே இல்லை மாமா. அது மட்டும் இல்லாமல் நான் எவ்வளவோ கதிர்கிட்ட எடுத்து சொன்னேன், கடையில் உள்ள பணத்தையும் எடுக்காத, அப்பாவோட பணத்தையும் எடுத்து அண்ணனுக்கு அனுப்பாதன்னுட்டு. அவன் என்னவோ கேட்காம அண்ணனுக்கும் அன்னிக்கும் நல்லது செய்ய போறேன்னு சொல்லி இப்படி ஒரு வேலையை செஞ்சுட்டான். இப்போ அப்பா அவன் மேலே தானே கோவமாக இருக்காரு, என்ன செய்யறதுன்னு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. இதை பார்த்த பாண்டியன் செந்தில்கிட்ட, என்ன செந்தில், கடைக்கு வந்ததுக்கப்புறமா வேலையை பார்க்காம அது என்ன உன் மாமா கிட்ட ரொம்ப ஏதோ பேசிகிட்டு இருக்க, என்ன விஷயம்? கடையில் உள்ள பணத்தை எடுத்தது யாருன்னு உங்கள் ரெண்டு பேத்துக்கும் தெரியுமா அப்படின்னு கேட்க, அதுக்குடனே பழனியும், எங்களுக்கு எப்படி மச்சான் தெரியும், நீங்கள் தான் பணத்தை யாருக்காவது கொடுத்துருப்பீங்க, அதை மறந்து கணக்கில் எழுதாமல் விட்டுருப்பீங்க. நாங்கள் கடையில் 3 பேர் இருக்கும்போது எங்களை மீறி யாராவது பணத்தை எடுக்க முடியுமா என்ன அப்படின்னு சொல்லி பேசி சமாளிக்கிறாரு பழனி. அதுக்கு உடனே பாண்டியனும், நீங்கள் கடையில் அக்கறையாக வேலை பார்த்தா இப்படி பணம் எப்படி காணாமல் போகும்? நீங்கள் இருக்கும்போது தான் பணம் யாரோ எடுத்திருக்காங்க. அப்படி இருந்தால் கண்டிப்பாக இந்த கதிர் தான் இந்த பணத்தை எடுத்திருப்பான், அப்படி இல்லைன்னா செந்தில் இந்த பணத்தை எடுத்திருப்பான். இன்றைக்கி எல்லாரும் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த விஷயத்தை நான் அப்படியே விட போகிறதில்ல அப்படின்னு சொல்ல செந்திலுக்கு செந்தில் நினைக்கிறாரு. கதிர் பணத்தை எடுத்ததால் கதிரும் வசமாக மாட்டிக்க போகிறான், இப்போ அப்பா என்ன வேற சந்தேகப்படுறாரே அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஏதோ வீட்டில் பெரிய பிரச்சனை நடக்க போகுது போல அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணிட்டு கடையில் உள்ள வேலையெல்லாம் செந்தில் பார்த்துட்டு இருக்காரு. இங்கே செந்தில் பாண்டியனுக்கு தெரியாமல் கதிருக்கு ஃபோன் பண்ணி, டே கதிர், பேசாமல் அப்பா கிட்ட உண்மையை சொல்லிடலாமாடா, அப்பாவுக்கு ஓ மேலேயும் சந்தேகமாக இருக்குது, என் மேலேயும் சந்தேகமாக இருக்குது, அது மட்டும் இல்லாமல் பணத்தை யார் எடுத்தாங்கன்னு கண்டிப்பாக கண்டுபிடிப்பேன் வர சொல்லிட்டு இருக்காரு, இன்னைக்கு வீட்டில் பெரிய பிரச்சனை இருக்கு போல, அப்பா ரொம்பவே கோவமாக இருக்காருன்னு சொல்ல, அதுக்குடனே கதிரும் அண்ணனும் அண்ணியும் வெளியூருக்கு போகும்போது வெறும் 5000 ரூபா பணத்தை கொடுத்து அனுப்புனாரு அப்பா. அப்படி இருக்கும்போது அப்பாவுக்கு இதில் என்ன இருக்குது கோவப்படுறதுக்கு, எப்படியாவது சம்பாதிச்சு அந்த பணத்தை திருப்பி கொடுத்துடலான்னு பார்த்தேன், எனக்கு வர பணத்தில் அப்பாவுக்கு அதில் கொடுக்க முடியாது போல், என்ன செய்கிறதுன்னு எனக்கும் ஒன்றும் புரியல, பிரச்சனை வரும்போது பார்த்துக்கலாம்னு நினச்சேன், இவ்வளோ சீக்கிரமாக அப்பா இந்த விஷயத்தை கண்டுபிடிப்பாருன்னு நானும் நினைக்கல அண்ணே. அப்பா கேட்கும்போது பார்த்துக்கலாம், நீ எதை பற்றியும் கவலைப்படாத, எல்லா தப்பையும் நான் தான் செஞ்சேன்னு அப்பா முன்னாடி நானே ஒத்துக்கிறேன். நான் நல்லதே செஞ்சாலும் அப்பா எனக்கு தான் என்ன தான் அப்பாவுக்கு சுத்தமாக பிடிக்காதே. அப்படி இருக்கும்போது ஓ மேலே அப்பா சந்தேகப்படாமல் நான் பார்த்துக்கிறேன்னு, எல்லா தப்பும் என் மேலே தான் இருக்குன்னு சொல்லி அப்பா என்னை வீட்டை விட்டு வெளியில் போக சொன்னாலும் அதை நான் ஏற்றுக்கிறேன், நீ கவலைப்படாமல் அங்கே வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்ச கதிர் ரொம்ப யோசிக்கிறாரு. அண்ணனும் அண்ணியும் சந்தோஷமாக இருக்கணும்னு அப்பாவுக்கு தெரியாமல் இப்படி ஒரு தப்பை செஞ்சது என்னவோ சரியில்லை தான், ஆனாலும் நான் செய்யலைன்னா எங்கள் அண்ணனுக்கு வேற யாரும் செய்வா அப்படின்னு இங்கே சரவணன் மேலே உள்ள பாசத்தில் அப்பா என்ன சொன்னாலும் அதை ஏற்றுக்கணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாரு கதிர். இங்கே மீனாவும் ராஜியும் பேசிகிட்டு இருக்கும்போது அப்படி மாமாவோட பணத்தை யாரு தான் எடுத்திருப்பாங்க, மாமா என்னவோ சந்தேகப்பட்டு கதிர்கிட்டெல்லாம் கேள்வி கேட்டுட்ருக்காரு. எல்லாத்துக்கும் காரணம் இந்த செந்திலும் கதிரும் தான். எனக்கு என்னவோ தோணுது ராஜி, இங்கே சரவணன் மாமாவும் தங்கமயில் அக்காவும் வெளியூருக்கு போனப்ப அந்த ஹோட்டலில் தங்குறதுக்கே அதிக பணம் ஆச்சுன்னு சொல்லிட்டு அந்த ஹோட்டலில் தங்குறதுக்கு பணம் கட்டணும், தேவையான பணம் இல்லைன்னு சொல்லி ஃபோன் பண்ணியிருந்தாரு. எனக்கு என்னவோ தோணுது மாமாவோட பணத்தை எடுத்து கதிர் அவங்களுக்கு தான் அனுப்பியிருப்பானோ, அதனால தான் கதிர் எதுவுமே பேசாமல் நின்றுட்டு இருக்கானோ என்னவோ தெரியல. இந்த விஷயத்த கதிர் அப்போவே மாமா கிட்ட சொல்லியிருந்தா இந்த பிரச்சனை கதிர் பக்கம் திரும்பியிருக்காது, தங்கமயிலக்கா தான் நல்லா மாட்டியிருப்பாங்க. ஆனால் அவங்கள காப்பாற்ற கதிர் ஏன் தான் இப்படி செய்கிறானோ தெரியலன்னு சொல்ல உடனே ராஜிக்கு அப்போ தான் புரியுது. என்னக்கா சொல்கிறீங்க, அப்போ தங்கமயிலக்காவும் சரவணன் மாமாவும் தங்கின அந்த ஹோட்டலுக்கு 26,000 ரூபா கொடுத்தாதான் அதில் தங்க முடியும்னு சொன்னாங்களா? இதை பேசாமல் அவங்களே மாமா கிட்ட சொல்லியிருக்கலாமே, அவங்களுக்கு உதவி செய்ய போயிட்டு இப்போ கதிரலக்கா மாமா தப்பாக நினைக்கிறாங்க. இந்த கதிர் மற்ற எல்லாருக்குமே உதவி செய்கிறான், யார்கிட்டையும் உதவியை எதிர்பார்க்க மாட்டேங்கிறான். ஆனால் மாமா கதிரோட நல்ல மனசை புரிஞ்சுக்காம அவனை மட்டும்தான்க்கா எல்லாரும் முன்னாடியும் அவமானப்படுத்தி பேசுகிறாரு. எனக்கு அது என்னவோ சுத்தமாக பிடிக்கவே இல்லை. கதிர்க்கு என்னை பிடிக்காம என்னை ஒதுக்கி வச்சாலும் கதிர்க்கு ஒரு பிரச்சனைனா என்னால் தாங்கிக்கவே முடியலக்கா அப்படின்னு சொல்லி ராஜுக்கு அந்த ஹோட்டலில் நடந்த விஷயம் எல்லாமே மீனா மூலமாக தெரிய வந்ததால் கதிரை பற்றி ரொம்பவே யோசனை பண்ணுறாங்க.
ரொம்பவே மனசு வேதனையில் இருக்காங்க ராஜி. இன்னொரு பக்கம் கடையில் வேலை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு ரொம்ப கோவமாக வீட்டுக்கு வந்த பாண்டியன் கோமதி கிட்ட, கோமதி இன்னைக்கு எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சே ஆகணும். இப்படி நான் சம்பாதிக்கிற பணம் வீணாக போகிறதுக்கு எனக்கு விருப்பம் கிடையாது. என் பணத்தை யார் எடுத்தாங்கன்னு இந்த வீட்டில் உள்ளவங்க சொல்லி தான் ஆகணும். ஏன்னா கடையில் பழனியாக இருக்கட்டும், செந்தில், சித்தப்பான்னு நாங்கள் 4 பேரும் தானே இருக்கோம். சித்தப்பா அப்படி செய்யவே மாட்டார். ஒன்று பணத்தை எடுத்திருந்தா பழனி, கதிர், செந்தில் இவங்க தான் ஏதாவது செஞ்சுருக்கணும். ஏ செந்தில், நீ பணத்தை எதுவும் எடுத்தியாடா அப்படின்னு சொல்லி சந்தேகப்பட்டு கேட்குறாரு. உடனே பழனி, என்ன மச்சான் நீங்கள் இத்தனை வருஷம் உங்கள் கடையில் நாங்கள் வேலை பார்த்துட்ருக்கோம். நாங்கள் வேலை பார்க்குறதுக்கு நீங்கள் என்ன எங்களுக்கு சம்பளமாக கொடுக்குறீங்க? சம்பளத்தை நாங்கள் கேட்டு வாங்கினதும் கிடையாது இப்போ வரைக்கும். நீங்கள் சொல்கிற எல்லா வேலையவும் காலையிலேருந்து பார்த்துட்ருக்கோம். அப்படி இருக்கும்போது செந்தில் மேலெல்லாம் நீங்கள் சந்தேகப்பட்டு பேசுகிறது ரொம்ப தப்பு மச்சான். அது மட்டும் இல்லாமல் மீனா கவர்மெண்ட் வேலை பார்க்குறா, கை நிறைய சம்பாதிக்கும் போது செந்திலுக்கு பணம் வேணும்னா உதவி செய்கிறதுக்கு மீனா பக்கபலமாக இருக்கிறா. உங்ககிட்டலாம் பணம் எடுக்க வேண்டிய அவசியம் செந்திலுக்கு இல்லை. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எங்கள் மேலே சந்தேகப்படுறதெல்லாம் தப்புன்னு கண்டிப்பாக நீங்கள் உணர்வீங்க மச்சான். தேவையில்லாமல் பசங்க மேலெல்லாம் சந்தேகப்பட்டுட்டு இருக்காதீங்க அப்படின்னு பழனி செந்திலுக்கும் கதிர்க்கும் சப்போர்ட் பண்ணி பேச உடனே இங்கே வந்து யோசிக்கிறாரு. இங்கே செந்தில், நம்ம தம்பி தான் இந்த பணத்தை எடுத்தான்னு என்னால் சொல்லவும் முடியல, அப்பா வேற என் மேலே சந்தேகப்பட்டு கேள்வி கேட்குறாருன்னு தலை குனிஞ்சு நிற்க உடனே அங்கே வந்த கதிரும், நீங்கள் என்னப்பா அண்ணன் மேலே சந்தேகப்பட்டுட்டு இருக்கீங்க? செந்தில் அண்ணன் அந்த பணத்தை எடுக்கவே இல்லை. நீங்கள் அண்ணனை பற்றி தப்பாக பேசவும் வேண்டாம், அண்ணனை சந்தேகப்படவும் வேண்டாம். அந்த பணத்தை எடுத்ததே நான் தான். என்னுடைய தேவைக்காக அந்த பணத்தை எடுத்தேன். எப்படியாவது சம்பாதிச்சு அந்த பணத்தை நான் மறுபடியும் கொடுத்துட்றேன். அது வரைக்கும் இப்படி தேவையில்லாமல் பேசாதீங்க அப்படின்னு அங்கே வந்த கதிர் ரொம்பவே கோவமாக அந்த பணத்தை தான் தான் எடுத்தேன் அப்படின்ற உண்மையை எல்லார் முன்னாடியுமே ஒத்துக்கிறாரு. இப்படி கதிர் சொன்னதை கேட்டு ராஜி மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ள எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. இங்கே உடனே பாண்டியன் கோமதி கிட்ட சிரிச்சுக்கிட்டே, பாத்தியா என்னவோ என் பையன் கதிர் அப்படியெல்லாம் செய்ய மாட்டான், அவன் தான் நல்லா சம்பாதிக்கிறானே, படிப்பில் மட்டும் இல்லாமல் ராஜிக்காக வெளியில் வேலைக்கும் போய் நல்லா சம்பாதிக்கிறான்னு அவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசினல்ல, ஏதோ தேவையான், அதான் எனக்கு தெரியாமல் என் அக்கௌண்ட்லேருந்து பணத்தை எடுத்திருக்கான், கடையிலேருந்து பணத்தை எடுத்திருக்கான், அப்படி இவனுக்கு என்ன பெரிய தேவை வந்துச்சுன்னு யார்கிட்டையும் கேட்காம பணத்தை எடுத்திருக்கான். இப்போ நான் சொல்கிறேன் கோமதி, எனக்கு உண்டான பணத்தை இவன் திருப்பி தந்தே ஆகணும். அப்படி இல்லைன்னு வையேன், நான் எடுக்கிற முடிவுக்கு நீங்கள் எல்லாருமே ஒத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் போயிடுறாரு. இங்கே கதிர்க்கு என்ன பேசனே தெரியல. இப்போதைக்கு எங்கள் அண்ணன் செந்தில் எந்த தப்புமே பண்ணலை, அவர் மேலே சந்தேகப்பட்டது தப்புன்னு சொல்கிறதுக்காக தான் நான் இந்த உண்மையை ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு அமைதியாக மாடியில் போய் நிற்கிறாரு. ஒரு பக்கம் ராஜி அழுதுட்டுருக்காங்க, இன்னொரு பக்கம் கோமதியும், டே கதிர், நீ ஏன்டா உங்கள் அப்பாவோட பணத்தை எடுத்த? நீ கேட்டிருந்தாலே உங்கள் அப்பா உனக்கு பணத்தை கொடுத்துருப்பாரே, இப்போ பாரு தேவையில்லாத பிரச்சனை வரப்போகுது, உன்னால் எப்படிடா அவ்வளோ பணத்தையும் திருப்பி தர முடியும்? நீ ஏன் பார்ட் டைம் வேலைக்கு போய் சம்பாதிச்சிட்ருக்க, ஏன் கதிர் இப்படி செஞ்ச? இப்போ பாரு, உங்கள் அப்பா மறுபடியும் உன் மேலே ரொம்ப கோவத்தில் இருக்காங்க. இன்னும் இந்த பண பிரச்சனையால் என்னெல்லாம் பெரிய பெரிய பிரச்சனைகள் வீட்டில் வரப்போதோ தெரியலன்னு சொல்லி கோமதியும் ரொம்ப மனசு வேதனையோட கதிர்கிட்ட பேசிட்டு அழுதுகிட்டே அங்கேருந்து போயிடுறாங்க. இங்கே கதிர் தனியாக மாடியில் நிற்கிறத தெரிஞ்சுக்கிட்டு செந்தில், சரவணன், பழனின்னு எல்லாருமே வந்து அவரை பார்க்க போகிறாங்க. அங்கே கதிர் கண்கலங்கி போய் நிற்கிறாரு. அப்பாவுக்கு வர பணத்தை திருப்பி தரேன்னு சொல்லிட்டேன், ஆனால் எப்படி அந்த பணத்தை திருப்பி தரதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிகிட்ருக்க அங்கே போன செந்திலும், டே கதிர், நீ ஏன்டா உண்மையை ஒத்துக்கிட்ட? எனக்கு தெரியலன்னு சொல்லியிருக்கலாம். அப்படி இல்லைன்னா நான் தான் எடுத்தேன்னு பிரச்சனையை என் பக்கம் திருப்பி விட்டுருக்கலாம்ல. நீ என்ன காப்பாற்றுறதுக்காக ஏன்டா நீ வந்து ஒத்துக்கிட்டேன்னு கேட்க வேற என்ன செய்யறது? அப்பாவோட பணத்தை நான் தானே எடுத்தேன், அப்போ அந்த உண்மையை நான் தானே ஒத்துக்கணும். தப்பே செய்யாத ஓ மேலே அப்பா சந்தேகப்பட்டா அதெல்லாம் பார்த்துட்டு என்னால் சும்மா இருக்க முடியாதானே அப்படின்னு சொல்லி செந்தில்கிட்ட ரொம்ப பாசமாக பேசுகிறாரு கதிர். இங்கே உடனே சரவணனும், டே கதிர், இப்பயாவது என்கிட்ட உண்மையை சொல்லு. அப்பாவோட பணத்தெல்லாம் நீ எடுக்கவே மாட்ட. இப்படி நீ செஞ்சிருக்கனா ஏதோ ஒரு காரணம் இருக்குது. நீ உண்மையை சொல்லுடா. அப்பாவோட பணத்தை எடுத்து என்ன செஞ்ச? எதுக்காகடா அப்பாவோட பணத்தை எடுத்த அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு உடனே பழனியும் இங்கே பழனி உடனே சரவணன் கிட்ட, என்ன சரவணா எதுவுமே தெரியாமல் நீ இருக்கிறியே? நீயும் தங்கமயிலும் வெளியூருக்கு போனீங்கல்ல, அங்கே ஹோட்டலில் தங்குறதுக்கு மேற்கொண்டு பணம் வேணும்னு நீ கதிர்கிட்ட ஃபோன் பண்ணியே, அவன் அப்புறம் எப்படி பணத்தை வந்து உனக்கு அனுப்புனான்னு நினைக்கிற? மாமாவோட மச்சானோட பணத்தையும் அவன் சேர்த்து வச்ச பணத்தையும் தான் உனக்கு அனுப்பி வச்சான். மச்சாங்கிட்ட இருந்து அக்கௌண்ட்டில் 10,000 ரூபா பணத்தையும் கடையில இருந்து 1000 ரூபா பணம் மீதி அவன் சேர்த்து வச்ச பணம்னு சொல்லி இது எல்லாத்தையுமே உனக்கு அனுப்பி வச்சான். நீயும் தங்கமயிலும் சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு எப்படியாவது சம்பாதிச்சு அப்பா கிட்ட அந்த பணத்தை திருப்பி கொடுத்துடணும்னு நினச்சிட்டு இருந்தான். அவனே பார்ட் டைம் வேலைக்கு போயிட்டுருக்கான். இப்போ அவன் காலேஜில் போய் படிக்க வேற செய்யணும். ஒழுங்காக அவனால் வேலைக்கும் போக முடியல. அதுவும் இந்த சைக்கிளில் வேலைக்கு போய் அவனால் எவ்வளோ சம்பாதிக்க முடியும் சொல்லு? அவனால் இம்புட்டு பணத்தை எப்படி திருப்பி கொடுக்க முடியும்? அதனால தான் பிரச்சனைன்னு வரும்போது நான் தான் பணத்தை எடுத்தேன்னு உண்மையை சொல்லிடுறேன்னுட்டு விட்டான். அதுக்குள்ளே இப்படி ஒரு உண்மை, இந்த உண்மை வெளியில் வரும்னு நாங்களே எதிர்பார்க்கவே இல்லை. மொத்தத்தில் கதிர் அவங்க அப்பாவோட பணத்தை யாருக்கும் தெரியாமல் எடுத்ததுக்கு காரணமே நீயும் தங்கமயிலும் வெளியூருக்கு போனப்ப உங்களுக்காக தான் அந்த பணத்தை எடுத்து அனுப்பி வச்சான் அப்படின்ற உண்மையை பழனி சரவணன் கிட்ட சொல்ல, இதை கேட்டு சரவணன் கண்கலங்கி போய் நிற்கிறாரு. டேய் கதிரு, எங்களுக்கு நல்லது செய்யணும்னு நினச்ச, எனக்கு உதவி செய்யணும்னு நினச்சி நீலடா அப்பா முன்னாடி அவமானப்பட்டு நிற்கிற. என்னைக்கும் நீ இப்படி செய்யவே மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீ இப்போ வரைக்கும் பைக் வாங்காமல் சைக்கிளில் போயிட்டுருக்கடா. பைக் வாங்கணும்னு கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை சேர்த்து வச்ச, யார்கிட்டையும் பணத்தை எதிர்பார்க்காத நீ போய் அப்பாவோட பணத்தை எடுத்துட்டியேடா, அதுவும் எனக்காகன்னு சொல்லி என்னை மன்னிச்சிருடா. நான் உன்கிட்ட அந்த ஹோட்டலில் தங்குறதுக்கு பணத்தை கேட்டிருக்கவே கூடாது. நானும் தங்கமயிலும் செஞ்ச தப்புக்கு நீலாம் இப்போ அப்பா கிட்ட அவமானப்பட்டு நிற்கிற அப்படின்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டு அழுகிறாரு சரவணன். உடனே கதிரும், யாரும் எனக்காக வருத்தப்பட வேண்டாம், அதான் நான் அப்பாவோட பணத்தை திருப்பி தரேன்னு சொல்லிட்டேன்ல, என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் கேட்டிருக்கேன், யாராவது பணம் தந்தா அப்பாவோட பணத்தை திருப்பி தந்து இந்த பிரச்சனையவும் இதோட முடிச்சு வச்சிடுறேன். அது மட்டும் இல்லாமல் ஏன்னா நீ ஏன் கண்கலங்கி போயிருக்கிற, நீ தான் சந்தோஷமாக அன்னி கூட அங்கே போயிட்டு வந்துட்டல, நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக தான் எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு தைரியமாக இந்த வேலையை செஞ்சேன். கவலைப்படாதீங்க, இது என்னோடைய பிரச்சனை, நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு கதிர் வந்து அவங்க அண்ணனுக்கு ரெண்டு பேர்த்துக்கும் ஆறுதல் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. இங்கே சரவணன் ரொம்பவே மனசு வேதனைப்படுறாரு. நம்ம தம்பி நமக்கு உதவி செய்ய போய் அவனுக்கு இப்படி ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னுட்டு எப்படியாவது இந்த பணத்தை திருப்பி கொடுத்துடணும் அப்படின்லாம் நினச்சேன். என்னாலேயே அந்த 21,000 ரூபா பணத்தை கதிருக்கு திருப்பி கொடுக்க முடியல, அவன் எப்படி உடனே இந்த பணத்தை அப்பாவுக்கு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிகிட்டே இங்கே செந்திலும் ரூமுக்கு போகிறாரு. கதிரை நினச்சி ரொம்பவே வருத்தப்பட்ட சரவணன் ரூமுக்கு போக அங்கே தங்கமயில், என்னாச்சுங்க, உங்கள் தம்பி எதுக்காகங்க பணத்தை எடுத்தாராம் அப்படின்னு சொல்லி தங்கமயில் கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க அங்கே சரவணன் ரொம்ப கோவமா, எல்லாத்துக்கும் காரணம் நீ தான் தங்கமயில், அந்த பெரிய ஹோட்டலில் தான் தங்கணும்னு ஆசைப்பட்டல, அதுக்காக தான் அவன் அங்கே இங்கேன்னு பணத்தெல்லாம் கேட்டு வாங்கி மிச்ச பணம் இல்லாத போய் தான் அப்பாவுக்கே தெரியாமல் அப்பாவோட பணத்தை எனக்கு அனுப்பி வச்சிருக்கான். நம்ம அங்கே ஹோட்டலில் சந்தோஷமாக தங்கி இருந்தோம்ல, அது எல்லாமே அப்பாவோட பணம் தான். எப்படியாவது பணத்தை திருப்பி கொடுக்கணும்னு நானும் முயற்சி செஞ்சேன், என்னாலேயும் முடியல. உன்கிட்ட நகையை வாங்கி அடகு வச்சு அந்த பணத்தை கொடுக்கலான்னு பார்த்தேன், ஆனால் அதுவும் சரிப்பட்டு வராதுன்னு தான் அமைதியாகவே இருந்தேன். இப்போ நாம் அங்கே வெளியூரில் போய் சந்தோஷமாக தங்குறதுக்காக என் தம்பி என் அப்பா முன்னாடி அவமானப்பட்டு நிற்கிறான். நாம் கொஞ்சம் பொறுமையாக யோசனை பண்ணி ஹோட்டலும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம் வெளியூருக்கு போக வேண்டான்னு அப்படியே திரும்பி வந்திருந்தா கூட என் தம்பிக்கு இந்த ஒரு நிலைமை வந்திருக்காது. எல்லாத்துக்கும் காரணம் நான் தான். என் தம்பி இப்படி ஒரு பிரச்சனையில் இருக்கானா மொத்த காரணமும் நான் தான். இந்த வீட்டுக்கு மூத்த பையன் நான். ஆனால் என் தம்பி எனக்கு உதவி செஞ்சு அவன் எங்கள் அப்பா முன்னாடி இப்படி நிற்கிறானே, நாளைக்கு வேற பணத்தை திருப்பி தரேன்னு சொல்லியிருக்கான், அவனால் என்ன செய்ய முடியும், எப்படி அந்த பணத்தை திருப்பி தர முடியும்னு ஒன்றுமே தெரியலையேன்னு சொல்லி கதிரோட நிலைமையவும் கதிர் இங்கே இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் செஞ்ச ஒரு நல்ல விஷயத்தையும் உதவியவும் இங்கே தங்கமயில் கிட்ட சொல்லி ரொம்பவே மனசு வேதனைப்பட்டுட்டு இருக்காரு சரவணன். இங்கே கதிரும் அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஃபோன் பண்ணி கொஞ்சம் பணம் தேவை இருக்குது, 21,000 ரூபா பணம் வேணும், கொஞ்சம் கொஞ்சம் பணம் இருந்தாலும் கொடுத்தீங்கன்னா சேர்த்து வச்சு எப்படியாவது என் சம்பளம் வந்த உடனே நான் தந்துடுவேன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தர்கிட்டையும் கேட்டுட்ருக்க. இதை பார்த்த ராஜியும் இதெல்லாம் உனக்கு தேவையா அப்படின்னு சொல்லி கதிர்கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. உடனே கதிரும் என்ன சொல்கிற ராஜி அப்படின்னு கேட்க, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்குடனே இங்கே ராஜி சொல்கிறாங்க, இதெல்லாம் உனக்கு தேவையா? எங்கள் மாமா ஏற்கனவே 5000 ரூபா பணம் கொடுத்தாரு, மேற்கொண்டு ஹோட்டலில் தங்குறதுக்கு வெறும் 5000 தான் ஆகணும்னு சொல்லி அந்த அக்கா தானே இப்படி வந்து ஹோட்டல்லாம் வந்து புக் பண்ணிட்டு போனாங்க. அப்படி அவங்களுக்கு ஒரு பிரச்சனையாக இருந்தால் செந்தில் மாமாவாக இருக்கட்டும் தங்கமயில் அக்காவாக இருக்கட்டும் மாமா கிட்டே சொல்லாமல் இந்த விஷயத்த உன்கிட்ட எதுக்கு சொல்லணும்? இப்போ நீ தான் எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கிற, உனக்கு ஒரு பிரச்சனைனா என்னால் தாங்கிக்கவே முடியல. ஆமாம், நாளைக்கே மாமாவுக்கு பணத்தை திருப்பி தரேன்னு சொன்னியே, எப்படி நீ பணத்தை வந்து திருப்பி தர முடியும்? அங்கே ஒழுங்காக நீ வேற ஏற்கனவே காலேஜில் எக்ஸாம் இருக்கிறதுனால பார்ட் டைம் வேலைக்கு உன்னால் போக முடியல. நம்ம காலேஜில் நம்ம ரெண்டு பேர்த்துக்கும் ஃபீஸ் கட்டணும், எனக்கு தினமும் பஸ்ஸுக்கு போக நீ காசு கொடுத்துட்ருக்க. இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் நீ பார்த்து பார்த்து செஞ்சிட்ருக்கும்போது இம்புட்டு பெரிய பணத்தை நீ உன்னால் எப்படி தர முடியும் அப்படின்னு சொல்லும்போது உடனே கதிர் சொல்கிறாரு, அதுக்காக எங்கள் அண்ணனுக்காக தான் பணத்தை எடுத்து கொடுத்தேன்னு எங்கள் அப்பா கிட்ட சொல்ல சொல்கிறியா?
அதெல்லாம் பெரிய தப்பு. என் அண்ணனும் அண்ணியும் ரொம்ப சந்தோஷமாக அங்கே இருந்துட்டு வந்திருக்காங்க, எனக்கு அதுவே போதும். நான் தான் சொல்லிட்டேன், எனக்கு ஒரு பண பிரச்சனை இருந்தது, அதனால தான் பணத்தை எடுத்தேன்னுட்டு. என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் கேட்டிருக்கேன், யாராவது பணம் கொடுத்தாங்கன்னா உடனே திருப்பி கொடுத்துட்றேன், வேறு வழி கிடையாது, இதில் நீ தலையிடாத, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. ஆனாலும் ராஜிக்கு மனசே கேட்கல. என்னதான் இருந்தாலும் கதிர் வந்து இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் தானே உதவி செஞ்சுருக்காரு. ஆனால் தங்கமயில் அக்காவும் இங்கே சரவணன் மாமாவும் சந்தோஷமாக இருக்கும்போது தப்பே செய்யாத கதிர் பணத்துக்காக இவ்வளோ வந்து மனவேதனையில் இருக்காரு, இந்த பணத்தை எப்படி கொடுக்க போறாருன்னு வேற தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க ராஜி. அடுத்த நாள் பாண்டியன் கடையிலேருந்து வந்ததுக்கு அப்புறமா உடனே கோமதியை கூப்பிடுறாரு. இங்கே கோமதியும் வீட்டில் உள்ள எல்லாருமே அங்கே வந்து நிற்கும்போது கோமதி கிட்ட சொல்கிறாரு பாண்டியன், என்ன கோமதி, உன் பையன் நேற்று என்னவோ ரொம்ப இதாக பேசினானே என்கிட்ட, பணத்தை நான் நாளைக்கே திருப்பி தருவேன்னுட்டு, பணத்தை திருப்பி தர சொல்லு, எனக்கு தெரியாமல் என் பணத்தை எடுத்தான்ல அப்படின்னு சொல்லும்போது அங்கே வந்த கதிரும் தலை குனிஞ்சிக்கிட்டே, உங்ககிட்ட பணத்தை திருப்பி தரணும் தான் நினச்சேன், ஆனால் யாருமே எனக்கு பணம் தரலை, நான் அங்கே இங்கேன்னு நிறைய பேர்கிட்ட பணம் கேட்டு வச்சுருந்தேன், எனக்கு இப்போ பணம் கிடைக்கல, நான் கொஞ்சம் கொஞ்சமாக உங்ககிட்ட பணத்தை திருப்பி தந்துடுறேன், இப்போதைக்கு அந்த பண விஷயத்தை பற்றி பேசாதீங்க அப்படின்னு சொல்ல, யார்கிட்ட என்னடா பேசிகிட்டு இருக்க, ஏன் எனக்கு தெரியாமல் நீ பணத்தை எடுப்ப, ஆனால் நான் சொல் பேச்ச நான் சொல்கிற எதையுமே நீ கேட்க மாட்ட, எனக்கு கடையில் வந்து நில்லுன்னு சொன்னால் நிற்க மாட்டேன், பார்ட் டைம் வேலைக்கு தான் போவேன்னு என்னெல்லாம் பேச்சு பேசினேன், எதுக்குடா என் பணத்தை எடுத்த முதல்ல அப்படின்னு சொல்லி, எனக்கு பணத்தை தரலன்னா நான் ஒரு முடிவெடுப்பேன்னு சொன்னேன்ல, இப்போ சொல்கிறேன், என் பணத்தை யாருக்கும் தெரியாமல் எடுத்த நீ, என் பேச்சை கேட்காத நீ இந்த வீட்டில் இருக்கவே கூடாது, வெளியில் போடா அப்படின்னு சொல்லி அங்கே கதிரை வந்து வெளியில் அனுப்புறதுக்காக கூட்டிகிட்டு போகும்போது அங்கே எதிரில் வந்த சரவணனும், அப்பா நிறுத்துங்கப்பா, கதிர் எதுக்காக பணத்தை எடுத்தான்ற உண்மையை நான் சொல்லிடுறேன்ப்பா, இது எல்லாத்துக்குமே காரணம் தங்கமயில் தான். நானும் தங்கமயிலும் வெளியூரில் போய் தங்குறதுக்கான ஒரு பெரிய ஹோட்டலில் வந்து அட்வான்ஸ் புக் பண்ணோம்லப்பா 5000 ரூபான்னுட்டு, வெறும் 5000 ரூபா அப்படின்னு தான் இங்கே தங்கமயிலும் நினச்சிருக்கா. அங்கே போனதுக்கப்புறமா தான்ப்பா எங்களுக்கே தெரியும் அந்த ஹோட்டலில் தங்குறதுக்கு மேற்கொண்டு 21,000 ரூபா கட்டணும், மொத்தமாக 26,000 ரூபா கட்டினாதான் அந்த ஹோட்டல்லையே தங்க முடியும்னுட்டு. என்ன செய்ய, யார்கிட்ட உதவி கேட்கன்னு தெரியாமல் தான் நான் கதிருக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொன்னேன். உடனே கதிர், நான் என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையாவது கேட்டு உனக்கு நான் பணத்தை வாங்கி தரேன், நீ எதுக்கும் கவலைப்படாதுன்னு சொன்னான். ஆனால் உங்கள் பணத்தை தான் எடுத்து எனக்கு அனுப்பி வச்சான்னு எனக்கு அப்பையும் தெரியாதுப்பா, எனக்கு நேற்று தான் தெரிய வந்தது. கதிரை நீங்கள் மன்னிச்சிருங்கப்பா, மொத்தமும் இந்த பிரச்சனை வந்ததுன்னா அதுக்கு காரணமே தங்கமயில் தான். அந்த பெரிய ஹோட்டலில் தங்குறதுக்கு ஆசைப்பட்டு அவள் என்னவோ அந்த ஹோட்டல் தான் நல்லா இருக்கும்னு சொல்லி புக் பண்ணிட்டா, ஆனால் அவளால் தான்ப்பா இம்புட்டு பெரிய செலவாயிருச்சு. இந்த பிரச்சனைக்கும் கதிர்க்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. கதிர் கொடுக்க வேண்டிய மொத்த பணத்தையும் நானே திருப்பி தரேன்ப்பா. நீங்கள் கதிரை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அவனை எதுக்குப்பா வீட்டை விட்டு வெளியில் போக சொல்கிறீங்க? வேணும்னா தப்பு செஞ்ச நானும் தங்கமயிலும் வீட்டை விட்டு வெளியில் போகிறோம்ப்பா, தம்பியை விட்டுருங்கப்பா, அவன் மேலே எந்த தப்புமே இல்லை. எங்கள் மேலே உள்ள பாசத்துலையும் நாங்கள் வெளியூரில் சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக தான்ப்பா அந்த பணத்தை எடுத்து அனுப்பிட்டான் அப்படின்னு நடந்த எல்லா உண்மையவும் சொல்லிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே காரணம் தங்கமயில் தான். ஒழுங்காக விசாரிக்காமல் அந்த ஒழுங்காக தெரிஞ்சுக்காம ஹோட்டலை புக் பண்ணதே அவதான்ப்பா அப்படின்னு சொல்லி இங்கே சரவணன் கதிரை காப்பாற்ற வேற வழி தெரியாமல் உண்மையை எல்லார் முன்னாடியுமே ஒத்துக்கிறாரு. இதை கேட்ட பாண்டியன் பேரதிர்ச்சி அடைகிறாரு. என்னது, அந்த ஹோட்டலில் தங்குனதுக்கு 26,000 ரூபா கொடுத்துட்டு வந்திருக்கிறீங்களா? அந்த பணத்தை தான் இங்கே வந்து கதிர் வந்து அனுப்பி வச்சானா? இந்த உண்மையை நீங்கள் அப்போவே சொல்லாமல் எதுக்காக இத்தனை நாள் மறைச்சி வச்சுருந்தீங்க? அப்படி இருக்க போய் தானே கதிர் தான் இந்த பணத்தை எடுத்திருப்பான்னு சொல்லி நானும் சந்தேகப்பட்டு அவனை வீட்டை விட்டே வெளியில் அனுப்பணும்னு முடிவெடுத்தேன். ஏப்பா தங்கமயிலு, நீ என்னவோ படித்த பிள்ளை பொறுப்பான பிள்ளை நினச்சிட்டு இருந்தேன், இம்புட்டு செலவாப்பா பண்ணிட்டு வருவ. வெளியூரில் போய் தங்கும் போதே சொன்னேன்ல, நான் சொன்ன இடத்துல தங்குனா உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு தங்குறதுக்கு எல்லாமே இலவசம்னுட்டு. ஆனால் நீ தான் அந்த பெரிய ஹோட்டலில் வெறும் 5000 ரூபா கட்டினா போதும், 3 நாளைக்கு அவங்களே சாப்பாடு தராங்க, நல்ல வசதியாக வேறு இருக்குன்னு என்னன்னா சொன்னப்பா. உன்னை போய் நம்பினதுக்கு இப்படியாப்பா செய்வ? நீ செஞ்ச ஒரு விஷயத்தால இப்போ பாரு எங்கே வந்து நிற்கிதுன்னுட்டு கதிரை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லிட்டேன். பணம் வந்து காணும்னு சொல்லி நானும் 2-3 நாள் அதை பற்றி யோசனை பண்ணி வீட்டில் எம்பிட்டு பெரிய பிரச்சனை வந்துருச்சு. ஏன்பா தங்கமயில் இப்படி செஞ்ச? உண்மையாகவே நீ படிச்சிருக்கியா இல்லையாப்பா? படித்த பிள்ளை யாராவது இப்படி செய்வாங்களான்னு சொல்லி இங்கே ரொம்ப கோவத்தில் இருந்த பாண்டியன் இங்கே தங்கமயில நிற்க வச்சு கேள்வி கேட்க தங்கமயில் அழுதுகிட்டே தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. உடனே கோமதி தங்கமயில் கிட்ட, ஏ தங்கமயில், இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிருக்க, வீட்டில் உள்ள யாராவது சின்ன தப்பு செஞ்சால் கூட உடனே என் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி கொடுத்து எம்பிட்டு பெரிய பிரச்சனை செய்வ. ஆனால் நீ செஞ்ச தப்பை மட்டும் வெளியிலேயே சொல்லாமல் எவ்வளோ அழகாக மறைச்சிருக்க பாரு. உன்னால என் பையன் அவமானப்பட்டு நின்னா, நீயும் சரவணனும் சந்தோஷமா இருக்கணும் தான் அவன் பணத்தெல்லாம் எடுத்து அனுப்புனா. அப்படி இருக்கும்போது இந்த உண்மையை நீங்களே சொல்லியிருந்தா இங்கே கதிரை என் வீட்டுக்காரர் திட்டியிருக்க மாட்டாரு, வீட்டை விட்டு வெளியில போக சொல்லியிருக்க மாட்டாரு. இவ்வளோ பெரிய பிரச்சனை வர்றதுக்கு காரணமே இந்த தங்கமயில்னா இன்னொரு பக்கம் சரவணனும் தான். டேய் சரவணா, வர வர தங்கமயிலுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு நீ உண்மையெல்லாம் மறைக்க ஆரம்பிச்சிட்டல, நீ எல்லாம் இப்படி செய்வேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. உன்னால என் பையன் கதிர் அவமானப்பட்டு நிற்கிறான்னு சொல்லி ரொம்பவே அழுகுறாங்க கோமதி. இன்னொரு பக்கம் ராஜியும், பாத்தீங்களா மாமா, கதிர் மேலே எந்த தப்புமே இல்லைன்னு இப்பயாவது உங்களுக்கு புரியுதா? கதிர் அவனோட தேவைக்காக உங்கள் பணத்தை எடுக்கவே இல்லை. இங்கே தங்கமயில் அக்கா செஞ்ச இந்த வேலையால் தான் அவங்க அங்கே சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக பணத்தை அனுப்பி வச்சுட்டு இவன் தலை குனிஞ்சு அவமானப்பட்டு நிற்கிறான். இதெல்லாம் உனக்கு தேவையா கதிர்? யார் எப்படி போனால் என்னன்னு நீ விட்டுருந்தா உனக்கு இந்த அவமானம் வந்து கிடச்சிருக்காதுல்ல, அது மாமா மூலமானு சொல்லி இங்கே ராஜியும் மன வேதனையில் நிற்கிறாங்க. உடனே இங்கே சொல்கிறாரு பாண்டியன், ஆமாப்பா தங்கமயில், இம்புட்டு பணம் செலவு பண்ணிட்டு வந்திருக்கியே, இப்போ எனக்கு அந்த பணத்தெல்லாம் யார் திருப்பி தருவா? உன் அம்மா அப்பா திருப்பி தருவாங்களா? உங்கள் கல்யாணத்துக்குன்னு நான் எம்புட்டு பணம் செலவு பண்ண தெரியுமா? அதெல்லாம் இப்போ வரைக்கும் உன் அம்மா அப்பா கிட்ட நான் கேட்டு வாங்கவே இல்லை. ஏன்னா என் பையனும் வீட்டுக்கு வந்த மருமகளும் சந்தோஷமாக இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் நீ என்னடானா பொறுப்பே இல்லாமல் இம்புட்டு பணத்தை செலவு பண்ணிட்டு வந்திருக்க. உன் வீட்டில் நீ எவ்வளோ வசதியாக வேணாலும் இருந்திருக்கலாம், எம்புட்டு பணம் வேணாலும் செலவு பண்ணி நல்ல ஒன்றை வளர்த்துருக்கலாம். ஆனால் வந்த வீட்டில் எப்படி இருக்கணுமோ பொறுப்பாக தான்ப்பா நடந்துக்கணும். இப்படியெல்லாம் செலவு செஞ்சால் சரிப்பட்டே வராது.
கதிருக்கு நான் என்ன சொன்னனோ அதே தான் தங்கமயில் உனக்கும் நான் சொல்கிறேன். கதிர் என் பணத்தை திருப்பி தரணும்னு சொன்னேன். அவன் திருப்பி தரலனா இந்த வீட்டை விட்டு வெளியில் போகணும்னு சொன்னேன். இப்போ எனக்கு தெரிஞ்சு போச்சு, கதிர் பணத்தை அனுப்புனது உங்களுக்காக தானே. அது மட்டும் இல்லாமல் இங்கே செந்திலும் தங்கமயிலும் சேர்ந்து சீக்கிரமாகவே இந்த பணத்தை திருப்பி கொடுக்கணும். ஏன் தங்கமயில், உன் வீட்டில் தான் நிறைய பணம் இருக்குன்னு சொல்லி நாங்களே பேசாமல் வெளியூருக்குலாம் அனுப்பி வைக்கிறோன்னு உங்கள் அம்மாவும் அப்பாவும் என்ன பேச்சு பேசினாங்க. ஆனால் பணம்னு இப்போ வரைக்கும் எங்களுக்கு எதுவும் தந்ததே இல்லைப்பா. அப்படி இருக்கும்போது நீ உங்கள் அம்மா அப்பா கிட்ட கேட்டு வாங்குவியோ இல்லை என்ன செய்வியோ தெரியாது. மேற்கொண்டு 26,000 ரூபா பணம் எனக்கு வந்தே ஆகணும். அப்படி அந்த பணத்தை திருப்பி தரலன்னா நீயும் சரவணனும் வீட்டை விட்டு வெளியில் போயே ஆகணும். எல்லாருக்கும் என் முடிவு ஒன்று தான். இங்கே எப்படி நான் கதிர் மேலே கோவப்பட்டு இந்த முடிவு எடுத்தனோ அதே முடிவை தான்ப்பா உங்களுக்கும் சொல்கிறேன். என் பணம் எனக்கு வந்தாகணும் அப்படின்னு தங்கமயில பார்த்து ரொம்பவே கோவமாக பாண்டியன் தன்னுடைய முடிவை சொல்ல, என்னது வெளியூருக்கு போனது ரொம்ப பெரிய தப்பாக போச்சு, அங்கே போய் அதுவும் 26,000 ரூபாயை செலவு பண்ணிட்டு வந்துட்டேன்னு பாண்டியன் மாமா என்ன கோவமாக பேசிகிட்டு இருக்காரு. இப்போ நான் அந்த 26,000 ரூபா பணத்தை திருப்பி தரணும், அப்படி இல்லைன்னா நானும் இங்கே சரவணன் மாமாவும் வீட்டை விட்டு வெளியில் போகணுமா? இது என்ன இப்படி பேசிட்டாங்க? எங்கள் அம்மா அப்பா கிட்ட கேட்டாலும் அம்புட்டு பணத்தை அவங்களால எப்படி தர முடியும்? அவங்களே குடும்பத்தை நடத்துறதுக்கு அங்கே இங்கேன்னு கடனை வாங்கி எப்படியோ குடும்பத்தை நடத்திட்டு இருக்காங்க. இப்போ போய் இம்புட்டு பெரிய பணத்தை கேட்டால் அவ்வளவுதான், என்னை நல்லா திட்டிடுவாங்களே அம்மா. இந்த பிரச்சனையை நான் எப்படி சமாளிக்க போகிறேன்னு ஒன்றுமே தெரியல. கதிர் தம்பி வீட்டை விட்டு வெளியில் போனாலும் பரவாயில்லன்னு சந்தோஷமாக தான் இருந்தது. ஆனால் இங்கே கதிர் தம்பி பேச சொல்லலைனாலும் என் வீட்டுக்காரரே நான் தான் இந்த பிரச்சனைக்கு காரணம்னு ஹோட்டலில் பணம் கட்டின விஷயத்த சொல்லிட்டாரே எல்லாரும் முன்னாடியும். இப்போ எப்படி மாமா சொன்ன மாதிரியே அங்கே வெளியூரில் செலவான மொத்த பணத்தையும் என்னால் திருப்பி தர முடியும்னு சொல்லி தங்கமயில் என்ன பண்ணனே தெரியாமல் இங்கே கோமதி கிட்டேயும் பாண்டியன் கிட்டேயும் நல்லா திட்டு வாங்கிட்டு எல்லார் முன்னாடியும் அவமானப்பட்டு போய் நிற்கிறாங்க. இங்கே கோமதி நினைக்கிறாங்க, இந்த தங்கமயில் எவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சி எல்லாத்தையும் ஏமாத்திட்டான்னு சொல்லி கோவத்திலேயே இருக்காங்க.